ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் 40 இறைவசனம் 11. ஆயனை போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார். சினை ஆடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். ஜெபம். ஆயனை போல் எங்களை காத்து எங்களை உம் தோளில் சுமக்கும் அன்பு நேசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். நீரே எங்கள் நல்ல ஆயன், எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு கேடயம் என்பதை நாங்கள் உணர்ந்து துணிவுடன் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன்.